அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரொம்ப முக்கியமான விஷயம் அது என்னன்னா பாண்டிய மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 14 சிவன் கோயில்கள் இன்றியமையாத மிக முக்கியமான கோயில்கள். அந்த வகையில் முதல் கோயில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், ரெண்டாவது செல்லூர் மதுரை திருவாப்புடையார் திருக்கோயில், மூன்றாவது திருப்பரங்குன்றம் சத்தியகிரீஸ்வரர் திருக்கோவில், நாலாவது திருவேடகம் ஏடகநாதர் திருக்கோவில், ஐந்தாவது பிரான்மலை கொடுங்குன்றநாதர் திருக்கோவில், அதுக்கு அடுத்ததாக திருப்பத்தூர் திருத்தளிநாதர் திருக்கோவில், அதுக்கப்புறம் திருப்புணவாசல் விருத்தபுரீஸ்வரர் திருக்கோவில், அப்புறம் ராமேஸ்வரம் ராமநாதருடைய திருக்கோவில், 9 திருவாடனை ஆதி ரத்னேஸ்வரர் திருக்கோவில், 10 காளையார் கோயில் சொர்ணகாளீஸ்வரர் திருக்கோவில், அதுக்கு அடுத்ததாக திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில், 12 திருச்சுழி திருமேனிநாதர் திருக்கோவில், 13 குற்றாலம் குற்றாலநாதர் திருக்கோவில், 14 திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோவில். இந்த 14 கோயில்களை குறித்த நிறைய விஷயங்கள் நாம் ஃப்யூச்சரில் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய மக்களுக்கு இந்த 14 தலங்களையும் இணைத்து சில பல விஷயங்கள் மக்களுக்கு புரியத்தக்க வகையில் சொல்ல ஆசைப்படுறேன். கூடிய விரைவில் அது குறித்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று. இரண்டாவது இல்லை, இது திருவேடகநாதர் கோயிலை பொறுத்த வரைக்கும், திருவேடகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான சிறப்பு என்னென்னா, எந்த துர்க்கைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அந்த கோயிலில் இருக்குது. கோயிலுக்கு வெளியில் இன்ஃபேக்ட் அந்த மீனாட்சி அம்மனுக்கே அந்த துர்க்கை தான் ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணி கொடுத்ததாக ஐதீகம். அதாவது 3 மார்பங்களோட இருந்த மீனாட்சி அம்மனுக்கு அது 2 மார்பங்களாக மாற்றிய ஒரு விஷயம் அந்த துர்க்கை கிட்ட தான், துர்க்கையால் தான் நடந்தது என்பது, விஷ்ணு துர்க்கையால் நடந்தது என்பது ஒரு ஐதீகம். ஸோ கூடிய விரைவில் அது குறித்து உங்களுக்கு மிக முக்கியமான தகவல்களை நான் தருகின்றேன். இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, பணம் கொட்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது ஒரு நிமிஷத்தில் நான் உங்களுக்கு புரிய வச்சிடுறேன்.
பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும்னா உழைக்கணும். சும்மா உட்காந்துருந்தா நடக்காது. சோத்து தின்னுட்டு வீட்டிலே உட்காந்துருந்து நம்ம மந்திரங்கள் சொன்னால் பணம் கொட்டிடும் அப்படின்னு சொன்னால் அந்த பணத்தை கொட்டுவதற்கு, கொட்ட வைப்பதற்கு இங்கே ஆதிசங்கர் யாரும் உயிரோடு இல்லை. சிவனுடைய அம்சமான ஆதிசங்கர் இங்கே இல்லை. இது வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம பணத்தை பார்க்கணும்னா தயவுசெய்து உழைங்க. சும்மா உட்காந்துட்டு பகல் கனவு கண்டா பணம் வரும், அதிர்ஷ்டத்தை நம்பி இருந்தால் பணம் வரும், ஜோசியத்தை நம்பி இருந்தால் பணம் வரும்னு நினச்சிங்கன்னா அது நம்ம பிணமாகிற வரைக்கும் அந்த பணம் வரப்போகிறதுல கவனம் இருக்கட்டும். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 700-800 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண இருப்பதால் இதோடு இதை முடிச்சுக்கிறேன். பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, பணம் நம்ம வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படுத்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காதீங்க. 24/7 நம்ம உழைக்கணும். அதை குறித்த சிந்தனையை, தூங்கினா கூட அது குறித்த சிந்தனையோடு தான் நாம் இருக்கணும் என்பதை இது இந்த இடத்துல நான் சொல்ல ஆசைப்படுறேன். கூடிய விரைவில் இன்ஃபேக்ட் நாளைக்கு ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலுடன் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். அரிய வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.